அனைவருக்கும் வணக்கம். ஒரு நிமிடக் கதை. கதையின் தலைப்பு தானமும் தர்மமும். ஒரு சின்ன குட்டையில் தண்ணீர் குறைவாக இருந்ததினால் அதிலிருந்த மீன்கள் தண்ணீருக்காக பரிதவித்துக் கொண்டிருந்ததை பார்த்தார் ஒரு சாமியார். அந்த வழியாக தண்ணீர் எடுத்துக்கொண்டு போன கிராமத்து ஜனங்களிடம் மீன்களுக்காக கொஞ்சம் தண்ணீர் கேட்டார். அதற்கு ஊர் மக்கள், சாமி, உனக்கு வேறு வேலை வெட்டி இல்லை என்று நினைக்கின்றோம். 10 வருடமாக எங்கள் ஊரில் தண்ணீரே இல்லை. நாங்கள் குடிப்பதற்காக எவ்வளவோ மைல் நடந்து போய் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வருகின்றோம். நீ மீன்களுக்கு தண்ணீர் வேண்டும் என்று கேட்கிறாயே, அதெல்லாம் தர முடியாது என்றார்கள். தண்ணீர் எங்கே கிடைக்கும் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டே 10 மைல் நடந்து போய் தன் கமண்டலத்தில் தண்ணீர் கொண்டு வந்து குட்டையில் கொட்டினார். அங்கே இருந்த மீன்கள் எல்லாம் தண்ணீரில் சந்தோஷமாக நீந்தின. உடனே இடி இடித்து மழை பெய்தது. இந்த மாதிரி ஒரு சிறிய தர்மத்திற்கே மழையை வரவழைக்க முடிகிறதே. 10 வருடமாக தண்ணீரே இல்லை என்றால் நீங்கள் எவ்வளவு தான தர்மம் செய்ய தவறிவிட்டீர்கள் என்றார். நீதி: எங்கு தான தர்மங்கள் சரியாக செய்யப்படுகின்றதோ அங்கு தண்ணீர் பஞ்சமும் உணவு பஞ்சமும் என்றுமே இராது. நன்றி.